நலியும் நரகமும் நைந்த நமனுக்கிங்கு யாதொன்னுமில்லை. கலியுங்கடும் கண்டுகொண்மின் கடல் வண்ணன் பூதங்கள் மண்மேல் மலியப் புகுந்து இசைபாடியாடி உழிதரக் கண்டோம் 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 கண்ணுக்கினியன கண்டோம். தொண்டீரெல்லீரும் வாரீர் தொழுது தொழுது நின்னார்த்தும் வண்டார் தன்னந்துழாயான். நாம் கண்டோம் கண்டோம் கண்ணுக்கு இனியன கண்டோம் என்று சொல்லும்படியாக இங்கே இத்தனை ஆச்சாரிய புருஷர்கள், நம்முடைய ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்தை நிர்வகித்து வரக்கூடிய மகான்கள் எழுந்தருளியிருப்பதை இத்தனை பேரையும் சேர்ந்து நாம் சேவிக்கக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம் நம்முடைய வாழ்க்கையிலேயே நிச்சயமாக நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. எல்லா சுவாமிகளையும் இங்கே எழுந்திருக்கிற எல்லா சுவாமிகளையும் அடியேன் ஏற்கனவே சேவிச்சிருக்கேன். ஒரு சுவாமியை கூட அடியேன் சேவிக்காத இருந்ததில்லை. ஆனால் எல்லாரையும் சேர்த்து சேவிக்கிறதுன்றது இந்த இடத்துல தான். அதுதான் பெரிய விசேஷம். அப்படிப்பட்ட ஒரு பெரிய பாக்கியத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்ற இந்த பகவத் ராமானுஜாச்சாரிய அவருடைய தென்னாச்சாரிய சம்பிரதாய அந்த சபைக்கு நாம் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கு முழுமுதற் காரணமாய் அமைந்த நம்முடைய அருமை நண்பர் ஸ்ரீமான் அமெரிக்கை நாராயணன் அவர்களுக்கு நாம் நிச்சயமாக மிக மிக உயர்ந்த ஒரு நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெரிவிக்கிறேன். அமெரிக்கை நாராயணன் சுவாமி ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தைச் சேர்ந்தவர், சோழங்கபுரம் தொட்டாச்சார் சுவாமியினுடைய சிஷ்யர் என்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் அரசியலிலேயும் இருக்கிறார். அவர் அரசியலிலே ஒரு பெரிய அரசியல் கட்சியிலே முக்கியமாக ஒரு சமயத்தில் அவர் கட்சியினுடைய ஸ்போக்ஸ் பர்சனாக கூட இருந்தாருன்னு ஞாபகம் எனக்கு. அப்படியெல்லாம் இருக்கக்கூடியவர் இப்படி ஒரு விஷயத்தை எடுத்து செய்யறது என்கிறது நிஜமாக நினைத்து கூட பார்க்க முடியாத விஷயம். அது என்ன காரணம்னா, இதெல்லாம் ஒரு சமய சம்பந்தமான காரியத்தை செய்கிற பொழுது அவர் அரசியலில் இருக்கிறவர்களில் தலையிட்டால் அவருக்கு அரசியல் கட்சியில் கூட ஏன் இப்படி செய்கிறேன்னு அவர் ரெண்டு பேர் கேட்க கூட கேட்பாளோன்னு தெரியாது நமக்கு. ஏன்னா அரசியலுக்கும் இந்த சமயத்துக்கும் எப்பொழுதும் ஒத்து போகிறதே கிடையாது. ஆனால் அது எதையுமே கருத்திலே கொள்ளாமல் அவர் இப்படி செய்திருக்கிறார் என்று பார்க்கிற பொழுது நிச்சயமாக அவருக்கு நாம் பல்லாண்டு பாட வேண்டும். இந்த மாதிரியான எல்லாரும் இங்கே எழுந்தருளிருக்கிற ஆச்சாரிய புருஷர்கள் அத்தனை பேரும் சரி, அதே போல் வந்திருக்கிற ஸ்ரீ வைஷ்ணவர்களும் சரி, அவருடைய முயற்சி வெற்றி பெற வேண்டும் என்று அவருக்கு பல்லாண்டு பாடணும். அவருக்கு உறுதுணையாக இங்கே பல பேர் இருக்கிறார்கள், நிறைய பேர் இருக்கிறார். நங்கநல்லூர்லேருந்து அவ பெரிய சபையிலேருந்து நிறைய பேர் வந்து காரியங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கா. அவர் என்னுடைய அருமை நண்பர் அவர் வழக்கறிஞர் சதீஷ்குமார் கூட கூட இருந்து எல்லா காரியத்தையும் அவர் கூட இருந்து பண்ணிட்டு இருக்கார். அவரும் அந்த மாதிரி அரசியல் கட்சியிலெல்லாம் இருக்கிறவர் தான். ஆனால் இவாளெல்லாம் கூட துணிந்து இப்படி செய்கிறார்கள் என்று சொல்லுகிற பொழுது நிச்சயமாகவே நம்முடைய சம்பிரதாயத்திற்கு ஒரு விடிவு காலம் வந்திருக்கிறது. அதைத்தான் ஆழ்வார் பொலிக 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 போயித்து வல்லுயிர் சாபம் என்று நமக்கு ஆழ்வார் அருளி செய்தார் என்று நாம் அது ஆழ்வாருடைய மங்களாசாசனமாக கொள்ளலாம் என்று வைத்து அடியேனுக்கு இன்றைய தினம் இந்த எம்பாருடைய 1000வது ஆண்டு விழா என்கிறதையும் இந்த விழாவிலே இணைத்து வைத்திருக்கிறபடியினாலே எம்பாருடைய பெருமையை பற்றி ஒரு சில மணித்துளிகள் ஒரு 5 நிமிடம் அல்லது 10 நிமிடம் பேச வேண்டும் என்று அடியேனுக்கு நியமித்திருக்கிறார் இந்த சபையினுடைய நிர்வாகி. அடியன் புதுசாக எல்லாருக்கும் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. எம்பாரை பற்றி எல்லாருக்கும் தெரியும். எம்பார் இல்லை என்றால் ஸ்ரீ ராமானுஜரே இல்லை. எல்லாருக்கும் அவருடைய சரித்திரம் நன்றாக தெரியும். எம்பார் தான் ஸ்ரீ ராமானுஜருடைய நம்முடைய சம்பிரதாயத்துக்கு கொடுத்தவர். ஸ்ரீ ராமானுஜருடைய உயிருக்கு ஒரு ஆபத்து ஏற்படுகிற காலத்திலே, ஏற்படுவதாக இருந்த ஒரு காலத்திலே, அப்பொழுது ஸ்ரீ ராமானுஜருக்கு தனியாக வந்து அந்த சமாச்சாரத்தை சொல்லி அவரை அந்த விந்தியாட்டவி, அந்த விந்தியமலை காடுகளிலே, அதாவது கங்கையிலே அவரை தள்ளி மாய்த்து விட வேண்டும் என்று சிலர் முயற்சி செய்த பொழுது அந்த சதியினை பற்றி இவருக்கு தகவலை சொல்லிவிட்டு இவரை அந்த விந்திய மலை காடுகளிலே அந்த கோஷ்டியிலிருந்து பிரித்து இவருக்கு காஞ்சிபுரத்துக்கு அனுப்பி வைத்தவர் யாருன்னா எம்பார் தான். எம்பார் என்கிறவர் எனக்குன்னு சொல்ல போனால் அந்த அப்போ அனுப்பி வைத்த காலத்தில் அவர் ரொம்ப சிறிய பருவத்தில் இருந்திருக்க வேண்டும். எம்பெருமானாருக்கும் எம்பாருக்கும் 8 வயசு வித்தியாசம். எம்பெருமானார் யாதவ பிரகாச காலக்ஷேபம் பண்றார் என்று சொல்கிற பொழுது அவருக்கு 25 வயது இருந்தது என்று வைத்து கொண்டால் கூட அப்போ எம்பாருக்கு 18 பிராயம் தான் இருந்திருக்க முடியும். ஆனால் அந்த 18 பிராயத்திலேயே எம்பெருமானருடைய நம்முடைய உயிரை காப்பாற்றி நம்முடைய ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்திற்கே ஓர் உயிரான அந்த எம்பெருமானாரை காப்பாற்றி கொடுத்தவர் அந்த எம்பார் என்கிறபடியினாலே அந்த எம்பாருக்கு உண்டான ஒரு சிறப்பு நம்முடைய ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்திலே எப்பொழுதுமே உண்டு. அதனால தான் நம்முடைய ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்தில் எம்பாருக்கு தனிச்சிறப்பு என்னன்னு கேட்டால், எம்பெருமானாரால் நியமிக்கப்பட்ட சிம்மாசனாதிபதிகள் மொத்தம் 74 பேர்கள் என்று சொல்லுகிறோம். 74 பேர் இருந்தாலும் எம்பெருமானாருக்கு அடுத்தபடியாக அந்த தலைமை ஸ்தானத்தில் எழுந்தருள் இருந்தவர் எம்பார் தான், மற்றவர் யாரும் கிடையாது. எம்பெருமானாருக்கு அடுத்தபடியாக ஓரான் வழி ஆச்சாரிய குரு பரம்பரை என்று நாம் பார்க்கின்ற பொழுது நாம் பார்த்தோமானால் பெரிய பெருமாள், பெரிய பிராட்டியார், சேனமுதலியார், நம்மாழ்வார், நாதமுனி, உய்யக்கொண்டார், மணக்கால் நம்பி, பெரிய என்று ஆள வந்தார் பெரிய நம்பி, எம்பெருமானார் என்று ஆன உடனே அடுத்தபடியாக அந்த எம்பெருமானாருக்கு அடுத்த ஸ்தானத்தில் இருக்கிறவர் எம்பார் தான். ஏன்னா அவருக்கு அடுத்தபடியாக பராசர பட்டர் எழுந்தருளி இருந்தார். அந்த பராசர பட்டருக்கு ஆச்சாரியர் இந்த எம்பார் தான் என்கிற காரணத்தினாலே 74 சிம்மாசனாதிபதிகளையும் கூட முதல்வராக இருந்தவர் என்கிற பெருமை இந்த எம்பாருக்குத்தான் உண்டு. அதனால அது ஒரு பெருமை.
எம்பார் இல்லை என்றால் எப்படி ஸ்ரீ ராமானுஜர் இல்லை என்று சொன்னோமோ அதே மாதிரி ஸ்ரீ ராமானுஜர் இல்லை என்றால் எம்பாரே இல்லை. அந்த சரித்திரமும் எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கலாம். எப்படி எம்பெருமானாருக்கு ஸ்ரீ ராமானுஜருக்கு வேற்று சமயத்தவராலே ஒரு ஆபத்து, பிராணனே போகும்படியான ஆபத்து ஏற்பட்டது. அதே போல எம்பாருக்கும் ஒரு ஆபத்து ஏற்பட்டது. அது வேறு விதமான ஆபத்து. ஏதோ தற்செயலாக அவருக்கு ஒரு கொஞ்ச நாள் வேற சமயத்தை சார்ந்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அப்பொழுது அவரை திருத்தி பணி கொண்டவர் திருமலை நம்பி என்றாலும் கூட, அப்படி திருமலை நம்பியை திருத்தி பணி கொள்ள வேண்டும் என்று நியமித்து அந்த காரியத்தை நடத்தி வைத்தவர் ஸ்ரீ ராமானுஜர் தான் என்கிற காரணத்தினால பார்த்தா எம்பார் இல்லைன்னா எம்பெருமானார் இல்லை, எம்பெருமானார் இல்லைன்னா எம்பார் இல்லை என்று சொல்லும்படியாக இருந்தது. அப்படிப்பட்ட எம்பார் அவர் ஸ்ரீ ராமானுஜருக்கு தேகபந்துவும் கூட, அதாவது அவருக்கு அவருடைய சிறுத்தாயார் பிள்ளை, அவர் சித்தி பிள்ளை, எம்பெருமானாருக்கு எம்பார் சித்தி பிள்ளை. அவருக்கு பட்டம் கொடுக்கிற பொழுது அவருக்கு கோவிந்தன் என்கிறது தான் இயற்கை திருநாமம். அவருக்கு திருமலை நம்பி அவருக்கு திருநாமம் இட்ட பொழுது கோவிந்தன் என்கிற திருநாமத்தை தான் இட்டார் திருமலை நம்பி. அந்த என்ன கோவிந்தன் என்றதுக்கு என்ன காரணம் தெரியல. எப்போ இன்னும் திருவேங்கடமுடையான எல்லாரும் கோவிந்தான்னு தானே கொண்டாடுறோம். அவர் திருமலை நம்பி கோவிந்தனுக்கு அந்த திருவேங்கடமுடையானுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தார். அதனால அவர் கோவிந்தன் என்கிற திருநாமத்தையே இட்டிருக்கலாம். பிற்காலத்தில் ஸ்ரீ ராமானுஜர் தில்லை சித்திரக்கூடத்திலே எழுந்தருளியிருந்த கோவிந்தராஜரை கொண்டு போய் திருப்பதி என்கிற திவ்ய தேசத்தில் பிரதிஷ்டை பண்ணினார் இல்லையா, கீழ் திருப்பதியிலே பிரதிஷ்டை பண்ணினார். ஆனால் அது ரொம்ப பிற்காலத்தில் ஏற்பட்டது. எம்பாருக்கு ரொம்ப வயது முதிர்ந்த காலத்தில் தான் அது ஏற்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இப்படி அந்த கோவிந்த நாமத்திற்கும் எம்பாருக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் ஏற்பட்டிருந்தது. ஆனால் அவர் சந்நியாச ஆசிரமத்தை ஸ்வீகரித்த பொழுது அவருக்கு எம்பாருக்கு ஸ்ரீ ராமானுஜர் அவர் தான் திருநாமத்தை கொடுக்கிறார். ஏதாவது ஒரு பேர் கொடுக்கணுமே, என்ன பேர் கொடுக்கறதுன்னு பார்த்தார். அப்ப என்ன பேர் கொடுக்கறது? ஆச்சாரியனுடைய திருநாமத்தை அப்படியே சிஷ்யன் வகிக்க வேணும் என்கிறது ஒரு நியமம் உண்டு. அந்த நியமத்தை சில சிஷ்யர்கள் கடைபிடித்திருக்கிறார்கள். ஆனால் இவருக்கும் என்ன பண்ணினார்னா எம்பெருமானார் என்கிற திருநாமத்தையே தான் கொடுத்தாராம். தம்முடைய திருநாமத்தையே அவருக்கும் கொடுத்தார். அல்லது அவரே தம் ஆச்சாரியருடைய திருநாமத்தை வகிக்கணும்னு நினைத்தார். ஆனால் ரெண்டு பேருக்கும் எம்பெருமானார்னு இருந்தா கொஞ்சம் ஏதாவது குழப்பம் ஏற்படுமே, அதனால என்ன பண்றது, அவ்வளவு தேவரீருடைய திருநாமத்தை தாங்குற அளவுக்கு அடியனுக்கு அவ்வளவு யோக்கியத்தை இல்லை என்று எம்பார் கொஞ்சம் பணிவோடு அவர் அந்த வார்த்தையை சொன்ன பொழுது அந்த எம்பெருமானார் என்கிற வார்த்தையை சுருக்கி எம்பார் எம்பார் என்கிற திருநாமத்தை கொடுத்தார் அவருக்கு. இவ்வளவுதான் சரித்திரத்திலே சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த எம்பாருடைய சிஷ்யரான பராசர பட்டர் அவர் எம்பாருக்கு ஒரு தனியன் அருளி செய்கிறார். தனியன் என்னால் ஆச்சாரியர் துதித்து ஒரு ஸ்லோகம் சொல்கிறோமே, தனிப்பட்ட ஸ்லோகம் அது, அதுதான் தனியன். அந்த தனியனிலே, சம்ஸ்கிருதத்திலே அமைந்திருக்கிற தனியனிலே இந்த எம்பார் என்கிறதுக்கு மிக அற்புதமான ஒரு விளக்கத்தை அந்த பராசர பட்டர் அற்புதமாக நமக்கு காட்டி கொடுக்கிறார். என்ன காட்டுறாருன்னா, ராமானுஜ பதச்சாயா கோவிந்தாஹ்வா அனபாயினி என்று அவருடைய பெருமையெல்லாம் சொல்லிட்டு வர்றார். ராமானுஜருடைய பதச்சாயைன்னு சொன்னார். பதச்சாயன்னா நிழல், ராமானுஜருடைய நிழல் போலே, திருவடி நிழல் போலே இருக்கிறவர் இவர். ராமானுஜ பதச்சாயா கோவிந்தாஹ்வா, கோவிந்தன் என்கிற திருநாமத்தை இயற்பெயரை உடையவர், எம்பெருமானாரை விட்டு எப்பொழுதும் பிரியாதவர். எப்படி ஒரு மனிதனை ஒரு பொருளை விட்டு அந்த நிழல் பிரியாதோ அதுபோல எம்பெருமானாரை விட்டு ஒரு நொடி பொழுதும் பிரியாதவர் எம்பார் என்கிறபடியினாலே ராமானுஜ பதச்சாயா கோவிந்தாஹ்வா அனபாயினி என்று சொல்லிவிட்டு தது ஆயத்த ஸ்வரூபா, அதாவது எம்பெருமானாருடைய ஆயத்த இது அதீனத்திலேயே தன்னுடைய சொரூபத்தை உடையவராய் அவருக்கே தொண்டு பூண்டு அமுதம் உண்ணுபவராய் இருந்தவர் என்று சொல்லிவிட்டு கடைசி பாதத்தில் என்ன சொல்றார் கேட்டார், மத் விஸ்ரமஸ்தலி என்று ஒரு வார்த்தையை சொன்னார். மத் விஸ்ரமஸ்தலி என்னால் என்ன அர்த்தம்னா, நான் இளைப்பாறும் இடம், நாம் இளைப்பாறும் இடம். எம்பெருமான் கோவிந்த அந்த எம்பார் தான் நாம் எல்லாரும் போய் இளைப்பாறக்கூடிய இடம் என்று சொன்னார். அதை வைத்து நம்முடைய பெரியவர்கள் அர்த்தம் என்ன காட்டியிருக்காங்கன்னா, இந்த தமிழில் பார் என்கிற சொல்லுக்கு இடம் என்பது பொருள். பார், பார் என்னால் இடம். அந்த இடம் என்கிறது என்னன்னா நாம் இருப்பதற்கு தகுதியான இடம் என்கிற இடத்திலே பார் என்று வந்து, அது எம்பார் என்னால் என்ன, நாம் போய் எல்லாரும் போய் அவருடைய திருவடி நிழலிலே ஒதுங்கி இருந்தால் நமக்கு எல்லா நன்மைகளும் விளையும் என்கிற காரணத்தினாலே அவர் எம்முடைய பார் என்று அப்படி நினைக்கும்படியான அந்த அர்த்தத்தை நாம் அந்த திருநாமத்திற்கு கொள்ள வேண்டும் என்பது பட்டர் அருளி செய்த தனியனிலே நமக்கு காட்டப்படுகிறது. அவர் என்ன காட்டுறார்? மத்விஸ்ரமஸ்தலி என்று காட்டுகிறார். ஆஹா, ராமானுஜ பதச்சாயா கோவிந்தாக்வா அனபாயினி ததாயத்த ஸ்வரூபா மத்விஸ்ரமஸ்தலி என்று தெரிவித்தார். அப்படிப்பட்ட எம்பார் ஆச்சாரியனே எல்லாம் என்று கொண்டிருந்தார். அவருக்கு எவ்வளவு சொன்னாலும் அதை பற்றி நாம் விவரித்தாலும் போதவே போதாது. மிக அவகாசம் ரொம்ப குறைவாக இருக்கிறது. ஒரே ஒரு விஷயம் தெரிவிக்கிறேன். பெரியாழ்வார் திருமொழியில் கடைசி பாசுரம், கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெய் உண்டவாயன் என்று, அதான் அந்த பாசுரம். கடைசி பாசுரத்தில் வேயர்தங்கள் குலதித்த விட்டு சித்தன் மனத்தே கோயில் கொண்ட கோவலனை கொழுங்குளிர் முகில் வண்ணனை ஆயிரத்தை அமரர் கோவை அந்தணர்தம் அமுதத்தினை சாயை போல பாடவல்லார் தாமும் அணுக்கர்களே என்று பெரியாழ்வார் பாசுரம் அருளி செய்து விட்டார். இந்த சாயை போல பாடவல்லார்னா என்ன அர்த்தம்? சாயைன்னா நிழல், இப்போதான் சொன்னோம், அவருக்கே பதச்சாயான்னு பேர். சாயை போல பாடவல்லார்னு இந்த பாசுரத்தில் இருக்கிறதே என்ன அர்த்தம்னு கேட்டான். யாரோ சில பேர் சொன்னாலும் நிழல்னா குளிர்ச்சியா இருக்கும், அப்போ சாயை போல பாடவல்லார்னா ரொம்ப குளிர்ச்சியாக பாடவல்லவர்கள் அப்படின்னு அர்த்தம் சொல்லிவிடலாமே அப்படின்னு சொன்னாலாம். ஆனால் சரியா பொருந்தல்ல அவளுக்கு. உடனே எம்பார் இடத்துல வந்து காட்டாளாம். எம்பாருக்கும் நம்ம சட்டன்னு அர்த்தம் புரிக்கல, தோணலை அவருக்கு. உடனே என்ன பண்ணார், கொஞ்சம் இருங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரத்து உள்ளே போனார். தம்முடைய கோயிலாழ்வார் முன்னால் போய் நின்றுட்டார். ஒரு நிமிஷம் அந்த எம்பெருமானாருடைய பாதுகை இருக்கிறத அதை எடுத்து தன் தலைமை, அப்போ எம்பெருமானார் ஊரில் இல்லை, வெளியில் எழு இருந்தார்னு நினைக்கிறேன். அதனால இந்த பாதுகையை எடுத்து தன்னுடைய தலைமையில வச்சுட்டாராம் எம்பார். ஒரு நிமிஷம் யோசனை பண்ணினார். உடனே மறுபடியும் பாதுகையை கீழே எழுந்தோட பண்ணிவிட்டு, இப்போ எம்பெருமானார் எனக்கு அருளி செய்தார், நான் அவருடைய பாதுகையை தலையில வச்சுட்டபடினால எனக்கு அந்த அர்த்தம் கிடைச்சது, இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணினாரன்னா, அந்த எம்பெருமானை பாடவல்லார் சாய போல அணுக்கர்களே என்று அன்வயத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். யார் அந்த பெரியாழ்வாருடைய பாசுரத்தை, அதாவது வேயர் தங்கள் விட்டு சுத்தன் மனத்தை கோயில் கொண்ட கோவலனை யார் பாடுகிறார்களோ அப்படி பாடுகிறவர்கள் சாயை போல அணுக்கர்கள் என்று அந்த நிழலை போல எம்பெருமானுக்கு மிகவும் நெருங்கினவர்களாக ஆகிவிடுவார்கள் என்று இப்படிப்பட்ட உயர்ந்த அர்த்தத்தை எம்பார் தான் அருளி செய்தார். ஆனால் எம்பார் நான் சொல்லலை, எம்பெருமானார் எனக்கு காட்டி கொடுத்தார். எம்பெருமானார் ஊரிலே இல்லாத பொழுது அவருடைய பாதுகையை தலைமையில வைத்துக் கொண்டு அதனால தமக்கு குறித்த அர்த்தமாக கொண்டு இது எம்பெருமானார் அருளி செய்தார் என்று இப்படி எம்பார் காட்டினார். நமக்கு அந்த சரித்திரத்தை காட்டியிருக்கிறார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறதுன்னா, ஆச்சாரியனிடத்தில் எவ்வளவு பக்தியோடு இருக்கணும்ன்றத எம்பார் தான் நமக்கு அனுஷ்டித்து காட்டியிருக்கிறார். அப்படிப்பட்ட எம்பாருடைய 1000வது ஆண்டு விழாவில் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது. அதில் இத்தனை ஆச்சாரிய புருஷர்கள் எழுந்தருளி இருக்கிறார்கள் என்னால், இத்தனை ஆச்சாரிய புருஷர்களிடத்திலும் எம்பார் எப்படி எம்பெருமானார் இடத்துல இருந்தாரோ அந்த மாதிரி நாமெல்லாம் ஆச்சாரியர் இடத்துல இருக்கணும். அதுக்குத்தானே இப்படிப்பட்ட நிகழ்ச்சி நடக்கிறது. அந்த ஆச்சாரியர்கள் சொல்லுகின்ற, நமக்கு காட்டுகின்ற வழியிலே நாம் சென்று அந்த ஆச்சாரியர்களுடைய நியமனத்தின்படி செய்து இந்த ஸ்ரீ வைஷ்ணவத்தை வளர்ப்பதற்கு நம்மாலான முயற்சிகள் எல்லாவற்றையும் நாம் செய்ய வேண்டும். இப்போ இதோடு நின்றுட போறதில்லை. மேலே இதை பற்றி ஏதாவது ஒரு சபையை ஆரம்பித்து அது மேற்கொண்டு என்னென்ன நடக்க போகிறதுன்றத அவர் நம்முடைய நண்பர் ஸ்ரீமான் நாராயணன் அவர்கள் மேலே தெரிவிப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன். இதை போல நாங்களும் 2-3 முயற்சி பண்ணினோம். ஆனால் அதெல்லாம் அவ்வப்பொழுது அந்த முயற்சியோடு நின்று போயிடுத்து. 1981 ஸ்ரீவைஷ்ணவ மட்டாதிபதிகள் மகாநாடுன்னு ஒரு மகாநாடு திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி சுவாமி சந்நிதியில் அடியை நடத்தின. அப்போ ராஜவம்சம் சுவாமி எல்லாம் அதுக்கு வந்திருந்தார். அந்த மகாநாடுல கிட்டத்தட்ட ஒரு 10 ஜீயர் சுவாமிகள் எல்லாரும் அப்போ எழுந்தருள் இந்த ஜீயர் சுவாமிகள் எல்லாரும் கலந்து கொண்டார்கள். பெரிய கூட்டம் வந்தது. ஆனால் அதுக்கப்புறம் அது ஒன்றும் மேற்கொண்டு தொடரலை.
அதற்கு பிறகு 1997லயோ என்னமோ ஒரு மகாநாடு வாணி மஹாலில் நடத்தினோம். ஸ்ரீ வைஷ்ணவ யதி சம்மேளனம் என்று ஒரு மகாநாடு. அதில் எல்லாம் இந்த வானமாமலை ஜீயர்சுவாமி, அகோபுரம் ஜீயர்சுவாமி, ஆண்டவன் சுவாமி எல்லாரும் நிறைய பேர் கலந்துட்டா. கூட்டம் நிரம்பி வழிந்தது. ஆனால் அந்த அன்னைக்கு எல்லாரும் சேவிச்சுட்டு போனதோடு சரி, அப்படியே நின்று போயிடுத்து. அதுக்கப்புறம் அது தொடர முடியலை. ஆனால் அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா சக்தி இல்லாத என்ன போன்றவர்கள் அதை நடத்தினது. ஆனால் இப்போ அப்படி இல்லையே, நாராயணன் அப்படி இல்லை, அவருக்கு நல்ல செல்வாக்கு இருக்கிறது. நான் சொன்ன அரசியல் பின்புலம் கூட அவருக்கு இருக்குன்னு சொன்னேன். அப்படிப்பட்டவர்கள் இப்படிப்பட்ட ஒரு விழாவை தொடர்ந்து எடுத்து முன்னெடுத்திருக்கிறார் என்றால் நிச்சயமாக இது தொடர்ந்து நடக்கணும். இன்னையிலிருந்து ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திற்கு இது ஒரு பெரிய மறுமலர்ச்சியாக அது ஏற்பட வேண்டும். அதற்கு சுவாமிகள் அத்தனை பேரும் மங்களாசாசனம் பண்ணணும். இங்கே இருக்கிறவாளும் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இவ்வளவு பெரிய நிகழ்ச்சியிலே அடியேனியும் ஒரு ரெண்டு வார்த்தை பேச வேண்டும் என்று நியமித்தமைக்கு அத்தனை பேருக்கும் அடியனுடைய கிருத்தஜதை, அதாவது தலையல்லால் கைமாறிலேனே என்று தெரிவித்து அடியேன் அமைகிறேன். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏழ்வாறு முய்ய அவர்கள் உரைத்தவைகள் தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து பிருந்தாரண்ய நிவாசாய பலராமானுஜாய ச ருக்மிணி பிராணநாதாய பார்த்தசூதாய மங்களம். முக்கியமாக ஒரே ஒரு விஷயம் மறந்துட்டேன். இந்த இடத்திற்கு ஒரு சிறப்பு உண்டு. இந்த இடத்திற்கே ஒரு சிறப்பு உண்டு. என்னன்னா, பார்த்தசாரதி பெருமாளுடைய திருவடி, அதாவது திருக்கண் நோக்கத்தில் எழுந்தருளிருக்கக்கூடிய ஒரு இடம் இது. அது ஒரு விஷயம். அது மட்டும் இல்லை, ஒரு காலத்தில் அடியேன் கேள்விப்பட்டிருக்கேன், பெரியவர்கள் சொல்லி, நான் கண்ணால் சேவிச்சதில்லை, பெரியவர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். கனு பார்வேட்டை உற்சவத்தன்னைக்கு பார்த்தசாரதி பெருமாள் இந்த இடத்துக்கு எழுதியிருந்தார் சொல்றோம். இந்த இடத்துல பெரிய கீரை தோட்டம்னு இருந்துதான். அப்போ அந்த தோட்டத்தில் வந்து கனு பார்வேட்டை அன்னைக்கு பார்வேட்டைக்காக பெருமாள் இங்கே தான் எழுவர்னு சொல்லி எங்கள் பெரியவா சொல்லி, நான் அதெல்லாம் 100-150 வருஷம் ஆகி போயிருக்கும். அது நின்று போயே அந்த மாதிரியான உற்சவம் நின்று போயே அப்படி பெருமாளால் கட்டாட்சிக்கப்பட்ட இடமாக இதை கொள்ளுகிறேன். அதனால் இப்படிப்பட்ட இடத்துல நடத்தணும்னு அவரும் வேற எங்கெங்கேயோ எல்லாம் கூட தேடி பார்த்தார். கடைசியில் வேற எதுவும் சரிப்படலை. கடைசியில் இதுதான் சௌரியமாக இருக்குன்னு சொல்லிட்டு இதை ஏற்பாடு பண்ணினார். காரணம் என்னன்னா, எங்கள் பார்த்தசாரதி பெருமாள் திருவடி இன்னைக்கு இல்லைன்னா கூட என்னைக்கோ ஒரு நாள் பட்ட இடம் அது. அப்படி இந்த பார்த்தசாரதி பெருமாள் அன்றைய தினம் நமக்கு பகவத்கீதையை அருளி செய்து நம்முடைய சம்பிரதாயத்தை உத்தரித்தா போல, பின்னால் ஆச்சாரியர்கள் வந்து அவர்களுடைய ஸ்ரீசுக்திகளாலே உத்தரித்தா போல, இப்பொழுது நம்முடைய ஆச்சாரிய புருஷர்கள் தங்களுடைய திருவாக்குகளால் இந்த ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்தை உத்தரிக்க வேணும். ஸ்ரீமதே ரம்யஜாமா திருமுனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீர் நித்யமங்களம். ஸ்ரீமத் சுந்தரஜாமா திருமுனிபாதாப்ஜவாசினே அண்ணங்கரார்யவர்யாய நித்யஸ்ரீ நித்யமங்களம்.
அடியே இங்கே வித்வான்களுக்கெல்லாம் வித்வான்களாக, ஏன்னா இங்கே பேசுறதுக்கு நம்ம சம்பிரதாயத்தை பற்றி பேசுறதுக்கு பல பெரிய வித்வான்கள்லாம் இருக்காங்க. அவர்களுக்கு பெரியவர்களாக முன்னோர்களாக பேச்சில் மட்டும் இல்லை, இந்த இதத்தை செயல்படுத்தி காட்டியவர் முன்ன இவரெல்லாம், இவரை மாதிரி பெரியவர்கள்லாம் செய்ததால தான் இன்னைக்கு ஏதோ செய்யறதுக்கு என்ன மாதிரி கடையனுக்கும் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதில் ஒன்றும் சந்தேகம் வேணாம். இவர் வந்து அண்ணங்கராச்சாரியார்த்தே கத்துண்டவர். அண்ணங்கராச்சாரியார் தான் இவருடைய குரு. அதனால் அவர் வழிவந்த அவர் வம்சத்தில் வந்த ராஜஹம்சம் சுவாமிகளை இவருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நமக்காக.
உங்களுக்கு பார்த்துப்பீங்க, எவ்வளவோ பெரியவா இருக்கா, ஆனால் எல்லாரும் ஒரு சிலருக்கு மரியாதை பண்ணி நிறுத்திட்டுமே அப்படின்னு உங்களுக்கெல்லாம் கேள்வி இருக்கலாம். ஏன்னா எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் பண்ணுறதை விட ஒவ்வொரு இதுவும் எங்களை, ஏன்னா எங்கள் பேச்சு கேட்க நீங்கள் வரலன்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த மாதிரி வித்வான்கள் பேச்சை கேட்க வந்திருக்கீங்க, பெரியவா பேச்சு கேட்க வந்திருக்கீங்க. ஆனால் எல்லாத்தையுமே ஒரே நேரத்தை கொடுத்தா, தேனை ரொம்ப கொடுத்தா கூட கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்றதுக்காக தான் 10 12 பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி கொடுக்குறோம் அவருடைய மங்களாசாசனத்தை.